இன்றைய அதிகாரம் 94 சூது. வேண்டற்க வென்றிடினும் சூதினை வென்றதும் தூண்டில் பொன் மீன் விழுங்கியற்று வேண்டற்க விரும்பாதொழிக. வென்றிடினும் வென்றாலும் சூதினை சூதலை சூடாதலை வென்றதும் வெல்லப்பட்டதும் தூண்டில் மீன் விழுங்கிய முன் பொன் இரும்பு மீன் மீன் விழுங்கி விழுங்கினால் அற்று அத்தன்மை. வென்றிடினும் சூதினை வென்றிடினும் சூதாடலை விரும்பாதொழிக. சூதாட்டத்தில் வென்று எய்திய பொருள் முல்லை தூண்டிலில் உள்ள தூண்டில் முள்ளை இரை என நினைத்து விழுங்கிய மீன் அழிவது போல ஒருவனை அழித்துவிடும். ஒன்றெய்தி நூறிழக்கும் சூதினை உண்டான்கொல் நன்றெய்தி வாழ்வதாறு. ஒன்று ஒன்று எய்தி பெற்று நூறு நூறு இயக்கும் இயக்கும் சூதற்கும் சூதாடுபவர்க்கும் உண்டாங்கொல் உளதாகுமா என்று நம்மை எய்தி பெற்று வாழ்வது வாழ்தல் ஓர் ஒரு ஊரு ஆறு நெறி. ஒன்றினை எய்தி அதில் கிடைக்கும் ஆசையில் மேலும் மேலும் வெல்லலாம் என்று நூற்றுக்கணக்கில் இயக்கும் சூதாடிகளுக்கு நன்மை பயக்கும் நல்வாழ்வு ஓர் வழி உண்டாகுமோ? உருளாயும் ஓவாது பொறியின் பொருளாயும் போய் புறமைப்படும். உருளாயும் உருளும் கவறு ஓவாது இடைவிடாமல் கூறின் சொல்லிக் கொண்டிருத்தல் கூறின் சொல்லிக் கொண்டிருந்தால் பொருள் ஆயம் பொருள் ஆயம் பொருள் வருவாய் போய் விட்டு நீங்கி புறமே படும். வெளியிலே பணயம் வைத்து சூதாடும் களத்தை இடைவிடாது விரும்பி சூதாடுபவனின் செல்வம் செல்வம் வருவதற்குரிய வழிவகைகள் அனைத்தும் விட்டு விலகி பிரியின் பிறரிடம் போய் தங்கிவிடும். சிறுமை பல செய்து சீரழிக்கும் சூதின் வறுமை தருவது ஒன்றில் சிறுமை துன்பம் பல பல செய்து செய்து சீர் புகழ் அழிக்கும் கெடுக்கும் சூதினை சூதாட்டத்தை விட வறுமை ஏழ்மை தருவது கொடுப்பது ஒன்று ஒன்று இல்லை இல்லை. சிறுமைகள் பல செய்து வாழ்க்கையை சீரழிக்கும் சூதாட்டத்தினை விட ஒருவனுக்கு வறுமையையும் துன்பத்தையும் தருவது வேறு ஒன்றுமில்லை. கவரும் கழகும் கையும் தருக்கி இவர் யார் இல்லாகியார். கவரும் சூதாட்டமும் கழகமும் சூதாடும் களத்தையும் கையும் கைத்திறமும் தருக்கி விரும்பி இவர் யார் கைவிடாதார் இல் இல்லாமை ஆகியார் ஆகியோருக்குரியவர்.
சூதாட்டத்தையும் சூதாடு களத்தையும் சூதாடும் கைத்திறனையும் விரும்பி அதனை கைவிடாதிருப்பவர் தம்மிடம் எல்லா பொருளும் இயந்த போதிலும் நாளடைவில் ஏதும் இல்லாதவராக ஆகி. அகடாரார் அல்லல் ஒழிக்கும் சூது என்னும் முகடியார் மூடப்பட்டார். அகடு வயிறு ஆறார் நிரப்பார் அல்லால் துன்பம் உழைப்பவர் வருந்துபவர் சூது சூதாட்டம் என்னும் என்கிற முகடியால் மூதேவியால் மூடப்பட்டார், ஆட்கொள்ளப்பட்டார். சூது என்னும் மூதேவியால் ஆட்கொள்ளப்பட்டவர் வயிறு நிரம்ப உணவு உண்ண வழி இல்லாதவராகி மற்ற துன்பங்களிலும் உயர்ந்து வருந்துவர். பழகிய செல்வமும் பண்பும் கெடுக்கும் கழகத்து காலை புகின். பழகிய வழி வழியாய் வந்த செல்வமும் பொருளும் பண்பும் குணமும் கெடுக்கும் அழிக்கும் கழகத்து சூதாடக்கூடிய மிடத்து காலை காலையில் புகின் நுழைந்தால் சூதாடும் இடத்தில் ஒருவனது காலம் கழியுமானால் அச்செயல் அவனின் வழி வழியாக வந்த செல்வத்தையும் இயல்பான நற்குணங்களையும் கெடுக்கும். பொருள் கெடுத்து பொய்மேற்கொளி அருள் கெடுத்து அல்லல் ஒழிப்பிக்கும் சூது. பொருள் செல்வம் கெடுத்து தொலைந்து போய் மெய் அல்லாத மெய் மேற்கொளி மேற்கொள்ள பண்ண அருள் கருணை கொடுத்து அழித்து அல்லல் துன்பம் உழைப்பிற்கும் உருவிக்கும் சூது சூதாட்டம் சூதாட்டத்துக்கும் சூதாட்டம் என்று தீமை மிக்க செயல் பொருளை கெடுக்கும், பொய் பேச வைக்கும், அருளுணர்வை தடுத்து துன்பத்தில் உழைப்பிக்கும். உடை செல்வம் ஊனொலி கல்வி என்று ஐந்தும் அடையானாம் ஆயம் போயின். உடை உடுத்துவது, செல்வம் பொருள் மிகுதி, ஊன் உண்ணப்படுவது, ஒளி புகழ் கல்வி கற்றல் என்று என ஐந்தும் அடையானாம் சரமாட்டானவம் அடையாளவாம். சூதாட்டத்தை ஒருவன் விரும்பி ஏற்றிக்கொண்டால் அவனிடம் நல்ல உடை, செல்வம், உண்ண உணவு, புகழ், கல்வி ஆகிய ஐந்தும் வந்து சேராமல் போய்விடும். இழைத்தொருவும் காதலிக்கும் சூதை போல் துன்பம் உழைத்தெருவும் காதற்று ஊழியர். இழத்தெருவும் இழக்கும் போதெல்லாம் காதலிக்கும் மிக விரும்பும் சூதே போல் சூதாடுபவன் போல் துன்பம் துயரம் உழத்தெருதுவும் அனுபவிக்கும் போதெல்லாம் காதற்று காதலுயிரேது உயிர் வாழ்க்கை இழக்கும் போதெல்லாம் அடுத்த முறை வென்றுவிடலாம் என்கிற ஆசையை தூண்டும் சூதினை போல் துன்பத்தில் வருந்தும் போதெல்லாம் உயிர் வாழ்க்கையின் மீது ஆசைப்பட்டு கொண்டிருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.